නෑ ඕගොල්ලෝ යනවන යන්නම් ගියන් පස්සේ තමයි අපිත් යන්න පුළුවන්. නෑ.
யாரும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல.
ஓ
பாருங்க வைத்தியசாலை. இப்போ வைத்தியசாலை சூழலில் இப்போவே நிறைய மக்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரவு இப்போ பதினோரு மணி ஆகியும் கூட எந்த வித முடிவும் தெரியாமல் இருக்கையில் பார்த்தீங்கன்னா வாகனங்களில் தொடர்ச்சியாக வைத்தியர்கள் உள்ளுக்கு போய் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வை இந்த வாகனத்தில் கேதீஸ்வரன் சொல்லப்படுகிற அந்த வைத்தியர் போய் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இப்போ வைத்தியருக்கு என்ன நடந்ததுன்ற தெரியாமல் வந்து வெளியால் வந்து நிறைய மக்கள் குவிஞ்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போகிறதுக்காக வந்து இப்போ வந்து வயலுக்கு எல்லாரும்
இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக உள்ளுக்குள்ளே போய் இருக்கா பார்ப்போம்ன்ற மாதிரி அந்த நோக்கத்தில் வந்து இப்போ உள்ளுக்கு மக்கள் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறோம். போலீஸார் அந்த கட்டுப்பாடை மீறி உள்ளுக்கு போய் என்ன நடக்குதுன்றதை பார்க்கறதுக்கு.
சுவாசனை காய்க்க ஒருத்தரும் காய்க்கலாது. சுவாசனால கை வச்சா
I want to meet the doctor.
சுவாசனோட காய்க்கலாது, சுவாசனோட காய்க்கலாது. சுவாசனை காய்க்கிற நீ
I want to meet the doctor.
சுவாசனை காய்க்கிற நீங்க கேட்கணும்.
We want to know the reason for his arrest. That's so we are அவரோட கதைச்சிட்டு வர.
ஒரு எம்எஸ் இருக்கிறது உங்களோட வேலைக்கு அக்கறை இரவுல வார வை நோயாளிகளை பார்க்கறதுல இல்லைன்றதை நாங்கள் கூறிக்கொள்றோம்.
தல்ல இல்ல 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 போறோம்.
அதைத்தான்
சுவாசனை காய்க்கட்டும், சுவாசனை காய்க்க விடுங்க,
என்ன நடக்குதுன்றதை மட்டும் அறிகிறதா எங்கட நோக்கம்.
அரெஸ்ட் பண்ண என்ன ரீசன்? உங்களோட பிள்ளைக்கும் இந்த சம்பவம் நடக்கலாமா? உங்களை பொதுவா சொல்லிக்கிறாங்க, உங்களோட பிள்ளைக்கு நடக்கலாம் நாளைக்கு.
விடுங்க.
சரியா?
என்ன மாதிரி நீங்க
அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. நாங்கள் நாளைக்கு ஜெயிலுக்கு இருக்கோம்.
என்ன என்ன அரெஸ்ட் பண்ற என்ன என்ன வெயிட் நீங்க காய்க்காத
நாங்கள் நாளைக்கு ஜெயிலுக்கு இருக்கோம்.
போலீஸ் என்ன காய்க்கலாது.
சரியா?
அவர் அவரை அரெஸ்ட் பண்ற உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
மற்ற பூட்டி வச்சு ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
நீங்க வீடியோ எடுங்க, வடிவா வீடியோ எடுங்க, வடிவா வீடியோ வடிவா எடுங்க.
ஆ உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க என்ன பிடிக்க போறீங்களா?
நான் குற்றம் செய்யற ஆக்கள் இல்லை.
ரைட்ஸ் இல்ல, ரைட்ஸ் இல்ல, எல்லாம் சரியோ. அவரை அரெஸ்ட் பண்றா என்ன என்ன ரீசன் இருக்கு உனக்கு இருக்கு?
அரெஸ்ட் பண்ற என்ன ரீசன் இருக்கு?
உனக்கு என்ன ரீசன்? உனக்கு என்ன தகுதி இருக்கு நீ அரெஸ்ட் பண்றக்கு? ஆ இந்த ஹையரா நீ நீ நீ
எல்லாரும் உள்ளடுவோமே.
மயிர் புண்டா நீ ஹையரா ஹையரா அங்கலைமா என்ன?
கதை கேளுங்க. யாரும் யாரையும் யாரும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, சரிங்களா?
ஓ அரெஸ்ட் பண்ண அவ அர்ச்சனா டாக்டர் சம்பந்தமா நீங்க அர்ச்சனா டாக்டர் அரெஸ்ட் பண்றீங்கடா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, நான் போறேன். சரியோ? நீங்க என்ன
சொன்னவர் அந்த சம்பந்தப்பட்ட வைத்தியரை வெளியேற்றினா பிரச்சனை தீர்ந்துரும்.
ஐயரா நீங்க ஒரு சரியான தீர்வுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். அவர் கையை பிடிக்கிறார். ஒரு போலீஸ் இருக்க மாட்டேன். இப்ப நீ படம் எடுக்க போறியா?
ஒரு கேஸும் இல்லை. நான் என்ன பிடிச்ச பிரச்சனை இல்லை.
Why you all getting involved? Is this is under under political influence or what? But let let him be there, no? Because you all have to arrest those buggers who are left the places, those doctors. They didn't taking care about the innocent patients. Until today, you all did not take any action against of them, no? Huh? කරුණාකරලා ඕගොල්ලෝ සමාවෙන්න කම ඉන්නවනේ. නෑ ඩොක්ටර් තනියම ඉන්නවා. ඒක වෙනයි.
டாக்டர் டாக்டர்
டாக்டர் சொல்லுங்க, டாக்டர் சொல்லுங்க.
කාරණේ
இங்க வாங்கோ. නෑ ඒගොල්ලෝ සෙකියුරිටි දෙන්න ඕනේ. සරි அவர்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி ඕනේ. මාත් இல்ல ඩොක්ටර් මාත්‍යාට සෙකියුරිටි ආ
අපි අයින් වෙන ඔයාලත් යන්න.
නෑ ඕගොල්ලෝ යනවන යන්නම් ගියන් පස්සේ තමයි අපිත් යන්න පුළුවන්. නෑ අපිට ඔව් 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 ඔව්
நான் நான் சொல்ற கேளுங்க, நான் சொல்ற கேட்பீங்களோ? இப்ப என்ன நடந்ததுன்னா மூன்று நாளா ஃபுல்லா சாப்பிடல.
මල්ලි වීඩියෝ එක ගන්න.
இப்ப இரவும் ஃபுல்லா இருந்து நாளைக்கு ஆடியோ கொஞ்சம் கயக்காம விடுங்கடா.
අපේ කවුරු වීඩියෝ එක ගන්න.
நான்
ඔව් ඔව් கொஞ்சம் பொறுங்க தம்பி. ஆ சொல்லுங்க நீங்க.
யூடியூப் பிறகு வேற ஏதாருன்னா
இல்ல இல்ல இது யூடியூப் அப்படிங்கிறப்ப வித்தியாசம் சொல்லுங்க.
கதைக்க விடுங்க ஐயா.
இப்ப என்னண்டா இப்ப சொல்லியிருக்கிறார்.
ஓ
அதாவது எனக்கு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. செக்ரட்டரி சார் பயிலா பனாப்பட்டிய சார்னு சொல்லி சைன் பண்ணி மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. அதாவது நாளைக்கு அடி சொல்ல விடுங்க வேண்டாம்.
நீ போயில
சொல்ல விடுங்க அவரை, அவரை சொல்ல விடுங்க, அவரை சொல்ல விடுங்க.
சரியா? அப்ப சொல்ல விட இப்ப என்ன பொருள், நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு என்ன போக சொல்லி கடிதம் வந்திருக்கு.
இல்ல கொஞ்சம் ஆ நீங்க சொல்லுங்க. ஆ
நான் சட்டப்படி போகணுமாடா, இல்லாட்டி சட்ட பிரச்சனை வரும் எனக்கு.
ஓ
ஆனா நான் எந்த Tamil ஆக்களை வந்து நான் ஒரு நாளுமே துரோகம் செய்ய மாட்டேன்.
ஓ
இப்ப போறது அம்மாரியே சாப்பிடல, ரிங் கிராஸ்ல போய் சாப்பிட்டுட்டு
ஓ நோ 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 உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றோம். நோ நோ டாக்டர் டாக்டர் இங்க வாங்கோ. நீங்கள் அ- Arjuna Arjuna Arjuna, you can let the innocent public on the street.
ஐயா நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்ப இப்படி செய்யுங்க, எனக்கு எனக்கு ஒரு கொத்து ஒண்ணு நான் போறேன்.
Doctor நீங்கள் ஆ டாக்டர் விளங்கல நான் கொண்டு வந்து ஆ கொண்டு தரேன்.
கொத்து கொத்து ஒண்ணு தாங்க நான் போறேன்.
இந்த இந்த மக்கள் இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு சாப்பாடு தராது, நாங்களே சாப்பாடு தரணும்.
நீங்கள் கொஞ்சம்
இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு தராது.
நீங்கள் நீங்கள்
நீங்க வலிக்க வேண்டாம்.
We want Arjuna. Sign வச்சாச்சா டாக்டர்? சைன் வச்சாச்சா? இல்ல சைன் பண்ண கூடாது. ரைட், நீங்க சைன் பண்ணாதீங்க.
எங்களை எங்களை கொலை செஞ்சு தான் சைன் வைக்கணும்.
நீங்க சைன் பண்ண கூடாது.
இந்த இந்த டாக்டரை அகற்றினா இந்த பிரச்சனைக்கு தீர்வு லஞ்ச தேவையில்லை. அதெல்லாம் சாப்பாடு எல்லாம்
நாங்க சாப்பாடு வேண்டியதெல்லாம்
அண்ணா.
எங்களை நடுத்தரவுல விட்டு போக போறீங்களோ? எங்களை நடுத்தரவுல விட்டுட்டு போக போறீங்களோ?
இந்த அளவு செலவு சும்மா இரவு சாமத்துல வரையல. சாப்பாடு வருது,
நாளைக்கு நாளைக்கு எங்களுக்கு தெரியும். நிப்பாட்டுங்க டாக்டர், நாளைக்கு இடம்பெறக்கூடிய மாபெரும் போராட்டத்தை தடுக்கத்தான் இன்றைக்கு இந்த வேலை. ஒன்று சொல்றோம், ஒன்று சொல்றோம் டாக்டர், டாக்டர் உங்களை மாத்திரத்துக்கு எல்லாரும் எல்லாரும் நிப்பாட்டுங்க. இந்த வைத்தியரை இந்த வைத்தியரை மாத்திரத்துக்கு இரவிரவாக வந்து மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்,
கதைங்க கதைங்க கதை
சரியா? இந்த உங்களை மாத்திரத்துக்கு இரவிரவாக நள்ளிரவுல வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர், பிராந்த பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் இரவுல வந்து உங்களை மாற்றத்துக்கு நடவடிக்கிறோம் எடுக்கிறோம்.
வருது சாப்பாடு வருது, சாப்பாடு வருது.
ஆனா இங்க இரவுல வந்தா நாங்கள் உடனடியாக சிகிச்சை பெற முடியுமா?
ஒரு நாளும் அது இதாது. நான் மனு நாங்கள் இல்ல, நீங்க இல்ல இல்ல சார் சார் டாக்டர், நாங்கள் தமிழர்.
இல்ல.
டாக்டர், நீங்க அப்படி பயப்பட வேண்டாம். இங்க புடுங்க இல்லாது, இங்க புடுங்க இல்லாது. இரவுல சட்டம் இல்ல, இலங்கையில சட்டம் இல்ல. இரவுல ஒருத்தர் ராஞ்சம் பண்ண இலங்கையில சட்டம் இல்ல. அப்படி அப்படிப்பட்ட நாடு இல்ல இது.
மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க டாக்டர், டாக்டர் இப்ப மாகாண பணிப்பாளரை வர சொல்லுங்க.
அறுபத்தொன்பது லட்சம் அறுபத்தொன்பது லட்சம் ஓட்டுல வந்து ஜனாதிபதி அடிச்சு கிடைச்ச நாடு. அறுபத்தொன்பது லட்சம் ஓட்டுல வந்து மார்த்தட்டின ஜனாதிபதி அடிச்சு கிடைச்ச நாடு.
எங்க ஆக்கள்
பயப்படாதீங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்க பயப்பட வேண்டாம்.
வெளியேற்றணும்.
விறுவிறுப்பு இருக்கும். நடக்கிற என்னன்னு பாப்போம், நாளைக்கு என்ன நடக்குன்னு பாப்போம்.
ஆஸ்பத்திரியை விட்டு ஒரு நாடு நீங்க வெளியேற்றணும். இது இந்த நிகழ்ச்சி திட்டம் தெரியும்.
டாக்டர்
கண்ண திருடனுக்கு காவல் இருக்கிறாங்க.
நாளைக்கு நாளைக்கு நடக்க போற காரியத்தை பார்த்துதான்
கண்ணனை பிடிச்சு விட்டு போற திருடனுக்கு காவல் நிக்குது.
டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடமையேற்பார்.
ஒரு தரம் இங்க டியூட்டி செய்ய மாட்டார். ஒரு கண்ணனும் இங்க இருக்கலாம், ஒரு
நாங்கள்
நாங்க எங்களுக்கு அரசியல் தெரியும்.
கள்ள டாக்டரும் இங்க இருக்கலாம்.
நாங்கள் மருந்துக்கு வர மாட்டோம்.
மக்கள்கிட்ட காசுல படிச்சு, மக்கள்கிட்ட காசுல இலவசமா படிச்சு போட்டு எல்லாம் இலவசமாக்கி, வாகனம் இலவசம்.
நாங்கள் இந்த வைத்தியர்கள் வந்தா மருந்து எடுக்க மாட்டோம், சித்தாலும் எடுக்க மாட்டோம். வேற வைத்தியர் வரட்டும்.
கள்ள நாயல், மக்களை கொண்ட நாயல், அவங்க கொலையாளிகள். அவங்கள முதல் நீதிமன்றத்துல நிப்பாட்டணும். அந்த கள்ளனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும். கேதீஸ்வரன் கள்ளன். மெஷின் எங்க எங்க இந்த பதினேழு மில்லியன் டாலர் பதினேழு மில்லியன் டாலர் பெறுமதியான மெஷின் எங்க? ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மெஷின் எங்க? மெஷினுக்கு என்ன நடந்தது?
டாக்டர் காயக்க போறாரா?
நிப்பாட்டு.
உண்மையாவே மூன்று நாளுக்குள்ள அண்ணன் உங்களுக்கு தெரியும் தானே, சாப்பிடவே இல்லை அண்ணன். நேற்று நாலரை படுத்தினா அஞ்சரை கிளம்பிட்டேன். இப்போ உண்மையாவே நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து படுத்தேன்.
நீங்க போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம். அந்த திருடர் கூட்டம் செய்வாங்க.
எடுக்கிறாங்க, சாப்பாடு எடுக்கப்பட்டாங்க.
சாப்பாடு உங்களுக்கு வரும்.
ஒபிஷியலா போய் நான் இந்த மேசை நான் தானே நான் தானே இப்போ மேசை
அது பணி
மக்களோட வரிப்பணத்துல வாழ்ற நாயெல்லாம் என்ன செய்யறாங்க? மக்களோட வரிப்பணம், மக்கள்கிட்ட அடிக்கிற வரிப்பணம்.
நான் ஒரு இடமே சைன் பண்ணல.
நீங்க சைன் பண்ண வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா துணிஞ்சு நில்லுங்க. நாங்க நிக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பாப்போம். நீங்கள் பயப்பட வேண்டாம். சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
மூன்று நாள் சாப்பிடாம கிடந்து பேஷன் பார்த்த மச்சான். இவங்க மூன்று நாள் போய் உங்க இருந்து போட்டு வந்து வந்து பேஷன் பாக்குறாங்க. ஒருத்து நான் சாப்பிட்டு நான் நான் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சொல்லி போங்கன்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன். இப்ப இரவு சாப்பிட போகணும்னு வலிக்கிட்டு நான் இப்ப நான் உள்ளுக்கு இருக்கிறேன். நாளைக்கு விடிய எட்டு மணி போவேன்.
சாப்பாடு வரும்.
சாப்பாடு
நீங்க உள்ள போக கூடாது.
Facebookல போட போறோம். உனக்கு நான் வீடியோ போடுறேன்.
அந்த மெஷின்
பிடிக்கல.